குழந்தைங்க பாருங்க. இந்த ப்ரெஸ் வந்தவங்க.
The motto of our school teach discipline and elegant knowledge. Our teachers put worthless efforts and we are proud to be a student of government school. Our Honorable Chief Minister has made many innovative changes in educational development of schools. One of them, library books for all government school. Library is a place of wisdom and the books are the best weapon in the world which brings bright future and success. Reading makes the world bigger and lights up your mind. Our sincere thanks to our Chief Minister for giving opportunity to read more wonderful books and grow more and more. With reading paves way to become a great leader, scientist, and other superpowers like all who have gathered here. We wish you success in your duties. Thank you.
மதுரையின் பெருமை அரசு.
இப்ப அந்த ஸ்கூல் திறக்கிறத கொடுத்துலாம் இங்கே சரி தம்பி சொல்றேன்.
நீங்க பேசுங்க. நீங்க ஏதோ தரம் உயர்த்தி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. நீங்க தான் பேசணும்.
அதாவது மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய திராவிட மாடல் ஆட்சியில் இன்றைக்கு மிகப்பெரிய முக்கியத்துவத்தை தந்து கல்வி பெரும்பங்கு ஆற்ற வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு இல்லந்தேடி கல்வி என்பது மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பின்னால் இன்றைக்கு படிப்பினுடைய சதவீதமும் உயர்ந்திருக்கிறது, அதனுடைய ரிசல்ட்டும் இன்றைக்கு உயர்ந்திருக்கு. தனியார் பள்ளியை விட அரசு பள்ளிகள் இன்றைக்கு 99% 100% தேர்ச்சி பெற்றிருக்கக்கூடிய பள்ளிகளுடைய எண்ணிக்கை அதிகம். அதை போல தான் இன்றைக்கு நீண்ட நாட்களாக நான் அமைச்சரிடத்தில் வேண்டுவது, இன்றைக்கு பள்ளியினுடைய தரம் உயர்த்த சொல்லி கேட்டபோது இன்றைக்கு ஏறத்தாழ 70 கோடி ரூபாய் பெருமானம் உள்ள ஒரு நிலத்தை கொடுத்து அது சுற்றில ஒரு 50 கிராமங்கள் இருக்கிறது. அதிலையும் NH ரோட்டின் மேலே இருக்கக்கூடிய நம்முடைய செட்டிகுளம் ஊராட்சி என்பது இன்றைக்கு உயர்நிலைப் பள்ளியிலிருந்து மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தி தந்திருக்கிறார்கள். அதை போல கொடிக்குளம் பஞ்சாயத்தில் 8th வரைக்கும் இருக்கிறத உயர்நிலைப் பள்ளியாகவும் தரம் உயர்த்தி கொடுத்து இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் பள்ளிக்கு கல்விக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் முதலமைச்சரும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் நம்முடைய Anbil Mahesh பொய்யாமொழி அவர்களுடைய காலத்தில் இன்றைக்கு படிப்பு எண்ணிக்கை உயர்ந்திருக்கிறது, தரமும் உயர்ந்திருக்கிறது. இது ஏறத்தாழ ஒரு மிடில் ஸ்கூலில் எந்த அளவுக்கு அந்த பிள்ளைகளுடைய அறிவுத்திறன் வளர்ந்திருக்கிறது என்பதனை நீங்களெல்லாம் பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்கள் பார்க்கக்கூடிய அளவில் இருக்கிறது. அதுபோல தான் இன்றைக்கு எந்த அளவிற்கு கண்களை போன்று இன்றைக்கு கல்வித்துறைக்கு எந்த அளவிற்கு இன்றைக்கு வளர்ச்சி பெற்றிருக்கிறார் என்பதனை நீங்கள் எல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே எங்களுக்கு தரம் உயர்த்தி கொடுத்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கு மாவட்டத்தினுடைய சார்பிலும் கிழக்கு தொகுதியுடைய சார்பிலும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், குறிப்பா 2 நாளுக்கு முன்னாடி அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழகத்துல அரசு பள்ளிகள்ல சேர்க்கை வந்து 39% இருந்து 37% குறைஞ்சிருச்சு. இந்த ஆட்சியில வந்து தனியார் பள்ளி தான் சாதகமா இருக்குது அப்படின்லாம் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. இது சம்பந்தமா நீங்க என்ன?
சரி, நீங்கள் ஒரு ட்வீட் போட்டது ஒரு பெரிய நியூஸாக இப்போ நீங்கள் கேட்குறீங்க, பரவாயில்ல. நேற்றே நான் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து இதுக்காக ஒரு பதில் நான் கொடுத்துட்டேன். பட் இருந்தாலும் நீங்கள் கேட்குறீங்க பத்திரிகை நண்பர்கள். குறிப்பாக இன்றைக்கி நான் மதுரைக்கு வந்ததுக்கு காரணம் நம்முடைய மாண்பு அமைச்சர் அண்ணனுடைய நீண்ட நாள் கோரிக்கை, தரம் உயர்த்த வேண்டும் என்கின்ற அந்த ஒரு கோரிக்கையை நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நிறைவேற்றி தந்திருக்கிறார். அந்த பள்ளிக்கூடத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். என்னுடைய அறிவிப்பில் வந்து ஒரு 2 அறிவிப்புகளாக இன்றைக்கு இந்த சத்திரப்பட்டி பள்ளிக்கூடத்தில் வந்து குறிப்பாக ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலும் இருக்கின்ற ஒரு லைப்ரரிக்கு வந்து ஒரு புத்தகம் இவ்வளோ நம்பர் ஆஃப் புக்ஸ் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஃபஸ்ட்டு ஃபேஸில் ஒரு 6700 ஸ்கூல்ஸ்க்கு வந்து நாங்கள் வந்து அங்கே இருக்கிற நூலகத்துக்கு, ஒரு ஸ்கூலில் இருக்கிற நூலகத்துக்கு புத்தகம் வழங்குறது. அது மாதிரி 25 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வந்து தளவாட பொருட்கள் ஒட்டுமொத்தமாக ஒரு 7000 ஸ்கூலுக்கு, அதுவும் ஒரு ஃபஸ்ட்டு ஃபேஸில் தளவாட பொருட்கள் கிட்டத்தட்ட இந்த பள்ளிக்கூடத்துக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40,000க்கும் மேற்பட்டிருக்கின்ற ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு தளவாட பொருட்களை வழங்கி, இது 2 அறிவிப்புகள். இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி மாதிரி சொன்னால், இந்த ஆண்டு மட்டும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 4 லட்சத்துக்கும் மேற்பட்டிருக்கின்ற மாணவ செல்வங்களை நம்முடைய அரசு பள்ளியில் சேர்த்துருக்கோம். அவர் சொன்ன மாதிரி இன்னும் யூடைஸ் ரிப்போர்ட்டில் அது இன்னும் அப்டேட் ஆகல. ஒட்டுமொத்த இந்தியாவிலுமே எங்கேயுமே அப்டேட் ஆகல. ஸோ அவர் பழைய ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணதை வச்சு அவர் சொல்லிட்டு இருக்காரு. மற்றொன்று, அரசு பள்ளி அப்படிங்கிறது வரும்பொழுது இது வந்து ஒரு சேவை மனப்பான்மையோடு நடத்தக்கூடாது, உங்களுக்கு எல்லாருமே தெரியும். தனியார் பள்ளிகள் என்பது என்னதான் அது ஒரு கல்வி சார்ந்த ஒரு அறிவை புகட்டுகிறார்கள் சொன்னாலும் அவங்க வந்து ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பார்க்கக்கூடியது தான், தப்பு கிடையாது அதனால. ஆனால் நம்ம அரசு பள்ளி என்பது நமக்கான ஒரு சேவை வழங்கக்கூடிய வெறும் 4 புள்ள தான் சார் ஊரில் இருக்கனால அந்த 4 பிள்ளைக்கு ஒரு கட்டடம் கட்டுவோம், அந்த 4 பிள்ளைக்கு ஒரு டீச்சர் வைப்போம், அந்த 4 பிள்ளைங்களுக்கு நாங்கள் பாடம் நடத்துவோம். அரசு பள்ளி மட்டும் இது மட்டும் இல்லாமல் ஆதி திராவிடர் என்று சொன்னால் அந்த நலம் சார்ந்து ஒரு பள்ளிக்கூடத்தை நடத்துவோம். பழங்குடியினர் என்று சொன்னால் அந்த மலை ஏறி போய் அங்கே ஒரு ஸ்கூலை வச்சு அந்த பழங்குடியினர் மக்களை கொண்டு வந்து நாங்கள் வந்து கல்வி அறிவை நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருப்போம். எங்களை பொறுத்த வரைக்கும் எங்கே அடர்த்தியாக இருக்கிறாங்க அங்கே போய் நம்ம ஸ்கூல் நடத்தினா நமக்கு மிகப்பெரிய நமக்கு ஒரு வருமானம் இருக்குமே என்று நாங்கள் கண்டிப்பாக நினைக்கிறது எந்த அரசாங்கமாகவே இருந்தாலும் சரி, இது வந்து சேவை மனப்பான்மை செய்யக்கூடியதான். ஆக அந்த யூடைஸ் ரிப்போர்ட் என்பது முழுமையாக அது அப்டேட் ஆகி வரும் பொழுது உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு நாம் உயர்ந்திருக்கோம். இப்போ ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் நானே சொல்றேனே, கிட்டத்தட்ட 4 லட்சத்துக்கு மேற்பட்டுங்கிற மாணவ செல்வங்களை நாம் அன்னைக்கு வந்து நம்ம சேர்த்திருக்கோம். தனியார் பள்ளி என்பது எல்லா தனியார் பள்ளியிலும் எல்கேஜி யூகேஜிலேருந்து தான் அவங்க ஆரம்பிச்சு கொண்டு போவாங்க. நம்ம அரசு பள்ளின்னு என்று வரும்போது கிட்டத்தட்ட 2381 ஸ்கூல்ஸ் தான் எல்கேஜி யூகேஜியோட இருக்கக்கூடியது, மற்ற எல்லாமே 1ஆம் வகுப்புலேருந்து இருக்கக்கூடியதான். ஆனால் நம்ம 37,000 பள்ளிக்கூடங்கள் இருக்குன்னு சொன்னாங்கன்னா high school higher secondary school வந்து கிட்டத்தட்ட நம்ம வந்து 7,000க்கும் மேற்பட்டிருக்கின்ற ஸ்கூல்ஸ் இருக்குது. அங்கே யாரும் வந்து அட்மிஷன் புதுசாக சேர்க்க மாட்டாங்க. சேர்க்கறதே பார்த்தீங்கன்னா 1ஆம் வகுப்புலேருந்து 5ஆம் வகுப்பு இல்லைன்னா எல்கேஜி யூகேஜி தான் அதிகமாக இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் கணக்கில் வைத்துக் கொண்டு தான் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கி நாங்கள் 4 லட்சம் பேருக்கு நாங்கள் சேர்த்திருக்கிறோம். ஸோ அது சார்ந்து அவரும் அதை உணர வேண்டும். இல்லை இது அரசியல் பார்க்காமல் நான் மாணவ செல்வங்களுடைய நலனோடு அக்கறையோடு தான் நான் சொல்லியிருக்கேன் என்று சொன்னார்கள். அந்த கருத்தும் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்படும். அது சார்ந்து என்னென்ன செய்ய முடியுமோ அதை கண்டிப்பாக நாங்கள் செய்வோம்.
சார், கடைசியா அந்த சசிகாந்த் எம்பி வந்து கல்வி நிதிக்காக உண்ணாவிரதம் இருந்தாரு. ஆனா திமுக சார்பில் நீங்க குறிப்பா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக போய் ஒரு ஆதரவு தெரிவிக்கல அப்படின்னு பரவலா பேசுறாங்க. ஏன்னா நீங்களாம் தெரிவிச்சிருக்கலாம் நேரடியா போய் அவர் சொன்னார்.
இல்லை, நான் நேற்று பத்திரிகை பார்த்துருக்கேன். நேற்று நம்முடைய நாடாளுமன்ற தலைவர் வந்து கனிமொழி எம்பி மேடம் கூட நேற்று போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக ஒரு ஆளுங்கட்சி என்று இல்லாமல் தோழமை கட்சி சார்ந்த எல்லாருமே தான். நாங்கள் ஒரு பக்கம் உரிமை குரலாக டெல்லிக்கு போயிட்டு வந்துட்டே இருந்தோம்னா அவர் வந்து தன்னுடைய பங்குக்கு தாமும் நம்ம நாடாளுமன்றத்தோட கவனத்தை ஈர்க்க வேண்டும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த அரசாங்கத்துடைய கவனத்தை ஈர்த்து அதை செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் தான் ஒவ்வொருடைய ஆர்ப்பாட்டமும் போராட்டங்களும் இன்னைக்கு நடைபெறுகிறது. ஒவ்வொரு விதத்தில் அது நடைபெறுகிறது, அவ்வளவுதான். இப்போ அவர் வந்து தன்னுடைய உடலை வருத்தி கொண்டு இருக்கும்பொழுது, ஏன்னா அவர்லாம் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலே அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர். ஸோ ஒரு ஆதங்கம், ஒரு இளைஞனாக ஒரு ஆதங்கத்தோடு இன்னைக்கு அவர் அங்கே அதை வெளிப்படுத்துகிறார். அதை வெளிப்படுத்துகின்ற முறை அவருக்கான முறை. எங்களுடைய முறை என்பது உரிமை குரலை கேட்க வேண்டும் என்ற விதத்தில் தான் நாங்கள் டெல்லிக்கு கிட்டத்தட்ட ஒரு 4-5 தடவை போயிட்டு வந்திருக்கோம். இருந்தாலும் இதை அறிந்து நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஜெர்மனியில் இருந்தாலும் உடனடியாக சசிகாந்த் அவர்களுக்கு வந்து நீங்கள் ஆதரவு தெரிவிக்க வேண்டும். உடனடியாக நம்ம நாடாளுமன்றம் சார்ந்திருக்கின்ற உறுப்பினர்கள் மூலமாக நாடாளுமன்ற தலைவரை நம்ம அனுப்பி வைக்க வேண்டும், அதுதான் முறையாக இருக்கும் என்று சொல்லி நேற்று உடனடியாக கனிமொழி எம்பியை அமைச்சு நாங்கள் இதை கொடுத்துருக்கோம். எங்களை பொறுத்த வரைக்கும் இது சசிகாந்தாக இருந்தாலும் சரி, அது அன்பில் மகேஷாக இருந்தாலும் சரி, கேட்கக்கூடிய நீங்களாக இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்தமாக எல்லாரும் சேர்ந்து இது ஒரு மக்கள் குரலாக, ஒரு மக்கள் இயக்கமாக மாற்றி காட்டி அப்படின்னாச்சும் அந்த ஒன்றிய அரசு நம்முடைய பிள்ளைங்களுக்கு வந்து அந்த நிதியை விடுவிப்பார்களா என்கின்ற இயக்கம் தான் இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது.
இல்ல, மாடல்.